7th chapter, அதாவது ஸ்ரீமத் பாகவதத்துல தசம ஸ்கந்தத்துல 7th chapter பார்க்க போறோம். திருநாவர்த்தாசுரனோட வதம் எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது கிருஷ்ணர் வந்து வண்டியை உடைக்கிறார் இல்லையா, அதாவது சகடம், அந்த திருநாவர்த்த அசுரனோட வதம். அப்புறம் கிருஷ்ணர் வந்து தன்னோட வாய்க்குள்ள இந்த பிரபஞ்சத்தை எப்படி காட்டுறார் அப்படிங்கறதெல்லாம் வந்து இந்த ஒரு சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல் ஸ்லோகத்துல வந்து முதல் தசகத்துல நம்ம என்ன பார்த்தோம், அதாவது 6thல வந்து எப்படி வந்து பூத்தனா மோட்சம்லாம் நடந்தது அப்படிங்கறதெல்லாம் பரீட்சித் வந்து தெரிஞ்சிருந்தா இல்லையா. இப்போ அந்த பரீட்சித் அவ்வளோ தெரிஞ்சிருந்தும் கூட திருப்பியும் சுகரை பார்த்து என்ன கேக்குறாருன்னா, இந்த மாதிரி நீங்க ஈஸ்வரனா இருக்கக்கூடிய ஹரி வந்து எந்தெந்த அவதாரங்கள் எல்லாத்தையும் பண்ணி காதுக்கு இனிமையாக இருக்கக்கூடியதும் மனோகரங்களுமா இருக்கக்கூடிய கிரீடைகள், அத லீலைகள் அதெல்லாம் செஞ்சாரோ அது எல்லாத்தையும் எனக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு பரீட்சித் சுகரை பார்த்து கேக்குறான். அப்போ அதை கேக்குறவாளுக்கு வந்து யாரெல்லாம் பெருமாளோட லீலைகளை கேட்கிறாளோ, கேட்டுண்டே இருக்காளோ, சொல்றாளோ, சொல்லிண்டே இருக்காளோ, அவளுக்கு என்ன ஆகும், மனசுல ஒரு சலனம்ங்கிறது எப்பவுமே வராது. அதே மாதிரி அவளுக்கு எந்த விதமான பயமும் வராது, அஸ்ரத்தை அப்படிங்கிறது அவளுக்கு கொஞ்சம் கூட இருக்காது அப்படின்னு சொல்றா. பெருமாள் கிட்ட எப்பெல்லாம் பெருமாளோட கதைகளை மட்டுமே கேட்கிறாளோ அவளுக்கு பக்தி தான் இன்னும் நிறைய நிறைய அதிகரிக்கும். சோ பக்தர்கள் கிட்ட ஒரு சிநேக மனப்பான்மையும் உண்டாகும். பெருமாளோட அந்த மனுஷ சரீரத்தை எடுத்துண்டு கோபர்களோட ஜாதியை அனுசரிச்சு எந்த பால்ய கிரீடைகள் எல்லாத்தையும் அவர் பண்ணாரோ அந்த அற்புதமான அந்த ஹரியோட சரீரத்தை எனக்கு நீங்க கொஞ்சம் விஸ்தாரமா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேக்குறார். அதை கேட்ட சுகர் வந்து பரீட்சித்தை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் வந்து குழந்தைக்கு கல்யாண ஸ்நானம் பண்ணி வைக்கக்கூடிய டைம்ல கிருஷ்ணரோட அந்த ஜென்ம நட்சத்திரமும் சேர்ந்துருதான். அப்போ அன்னைக்கு தினத்துல யசோதை என்ன பண்றான்னா எல்லா ஸ்திரீகளையும் அங்க வரவழைச்சு கிருஷ்ணருக்கு ஸ்நானம் பண்ணி வைக்கிறாளாம். அப்ப என்ன ஆகுறது, வாத்தியங்கள்லாம் முழங்குறது, பாடகர்கள் எல்லாம் பாடுறா, பிராமணர்கள் எல்லாரும் அந்த இடத்துல குழந்தைக்கே ஆசீர்வாதம் பண்றா. அப்புறம் யசோதை வந்து அன்னம், வஸ்திரம், புஷ்பம், பசுக்கள் இது எல்லாத்தையும் கொடுத்து பிராமணர்களையும் பூஜிக்கிறா. இப்படி கிருஷ்ணருக்கு மங்கள ஸ்நானம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு தூக்கம் வருது அப்படிங்கறத பார்த்துட்டு தொட்டில்ல படுக்கவும் வைக்கிறாளாம். அதுக்கப்புறம் அவ என்ன பண்றா, அன்னையோட உற்சவத்திலேயே அவளுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து தன்னோட கிரகத்துக்கு வந்த அந்த கோகுலவாசிகளுக்கு மரியாதை பண்ணிட்டு இருக்கா. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, பால் குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த கால்களை வந்து அழுது அழுது உயர தூக்கி தூக்கி ஆட்டிண்டு அழுதுண்டே இருக்காராம். அப்போ குழந்தை அழற சத்தம் வந்து அவளோட காதுல விழல. ஏன்னா அவ அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா, எல்லாரும் ஆத்துக்கு வந்திருக்கான்னு அவளை வந்து கவனிக்கிறதுலயே அவ வந்து மொத்த கவனத்திலயும் இருக்காளாம். அப்போ இந்த குழந்தை அழறத அவ பாக்கல. அப்போ குழந்தை காலை உயர தூக்கி உதறும் போது தொட்டிலுக்கு மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வண்டி மேல ஒரு தளிர் போல மிருதுவாகவும் சின்னதுமா இருக்கக்கூடிய அந்த குழந்தையோட கால் பட்டு அதனால என்ன ஆயிடுத்து, அந்த வண்டியோட பித்தளை வெண்கலம் இது எல்லாமே உடைஞ்சு போயிடுதான். அந்த அளவுக்கு அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிருக்கான். அப்போ அங்க இருக்கக்கூடிய சக்கரங்கள் அச்சு அது எல்லாமே மாறி போயிடுதான். அதே மாதிரி இப்படி அந்த வண்டி உடைஞ்சு பூமியில விழுந்தது அப்படின்னு சொல்றா. இதுக்கு வந்து நாராயணியத்துல கூட இதை வந்து எப்படி சொல்லியிருப்பான்னா, சின்ன குழந்தைகள்லாம் அப்போ அந்த காலத்துல எல்லாம் படுத்துக்கும் போது இந்த மாதிரி ஒரு மரத்தினால ஆன ஒரு பொருளை வந்து பக்கத்துல வைப்பா, இந்த மாதிரி மரத்திலான ஆன ஒரு வண்டியை வந்து பக்கத்துல வைப்பா, அந்த குழந்தை பயப்படாம இருக்கணுங்கிறதுக்காக அப்படிங்கிறா. இப்போ இந்த மாதிரி வச்ச உடனே என்ன ஆயிடுதான், அந்த மாதிரி இந்த குழந்தை காலை ஆட்டி அது பண்ணும்போது அந்த வண்டியே வந்து நொறுங்கி போயிடுத்து அப்படின்னு சொல்றா. அதை பார்த்துட்டு இந்த உற்சவத்துக்கு வந்திருக்கக்கூடிய கோபர்கள், கோபிகைகள், அப்புறம் நந்தர், யசோதை இவாளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்காம். இந்த வண்டியானது எப்படி தானாக மாறி விழுந்துடுத்து அப்படின்னு பேசிண்டு ரொம்ப வருத்தப்பட்டுண்டு அந்த குழந்தைய போய் சுத்தின்ட்டா, குழந்தைக்கு எதுவும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி. இப்படி சந்தேகத்தோட இருக்கக்கூடிய அவாளை பார்த்து பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அழுதுட்டு இருந்த இந்த குழந்தைதான் காலால உதைச்சு இந்த சகடத்தை தள்ளி விட்டுருத்தோ, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல அப்படின்னு சொல்றாளாம். அதை கேட்ட அந்த கோபர்கள்லாம் என்ன பண்றா, கிருஷ்ணரோட அப்படியா ஒரு இவ்ளோ ஒரு பலம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாம குழந்தைகள் சொல்றதெல்லாம் நம்பவே இல்லையா. ஏன்னா இப்படி இங்க படுத்துட்டு இருக்கிற ஒரு குழந்தையால எப்படி அந்த வண்டியை வந்து உதைச்சு கீழே தள்ள முடியும், இவாள்லாம் ஏதோ பொய் சொல்றா அப்படின்னு நினைச்சுட்டாளாம். அதுக்கப்புறம் யசோதை என்ன பண்றா, அழுதுட்டு இருக்கக்கூடிய குழந்தையை எடுத்து அதே மாதிரி அந்த சந்தேகம் உள்ளவளாக அந்த பிராமணர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த குழந்தைக்கு பாலை கொடுக்க ஆரம்பிக்கிறாளாம். அதுக்கப்புறம் கோபர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா 8 திக்குகள்லயும் கலசங்களையும் அதுக்கு வேண்டிய அந்த சாமக்கிரியைகளோட எல்லா இடத்துலயும் வைக்கிறா. பிராமணர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா தயிர், அக்ஷதை, தர்ப்பம், ஜலம் இது எல்லாத்தாலையும் பூஜா விதிப்படி அக்னியில ஹோமம் செஞ்சு சாந்தி பண்றா. அப்போ அசூயை, பொய், டம்பம், ஈர்ஷ்யை, ஹிம்சை, மானம் இந்த மாதிரி யாருக்கு இதெல்லாம் இல்லையோ அந்த சத்தியவாதிகளா இருக்கக்கூடிய பிராமணர்களால செய்யப்படக்கூடிய ஆசிர்வாதமானது வீணாகாது அப்படின்னு நந்தகோபரானவர் நினைச்சு சாமம், ரிக், யஜுர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மந்திரங்களால மந்திரிக்கப்பட்ட பரிசுத்தமான அந்த மெடிசினல் வேல்யூஸோட இருக்கக்கூடிய தீர்த்தங்களால அந்த பிராமணர்களை வச்சுண்டு அந்த குழந்தைக்கு ஸ்நானம் செய்விச்சு அந்த குழந்தைக்கு எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணவும் வைக்கிறார். அப்புறம் ஹோமத்தால அந்த அக்னியை பூஜிச்சு பிராமணர்களுக்கெல்லாம் போஜனமும் போடுறார். அதுக்கப்புறம் நந்தகோபர் என்ன பண்றாருன்னா இந்த குழந்தையோட க்ஷேமத்தை மனசுல நினைச்சுண்டு வஸ்திரத்தாலையும் புஷ்பத்தாலையும் ஸ்வர்ண மாலைகளாலையும் அலங்கரிக்கப்பட்ட நல்ல குணங்கள் பொருந்தின பசுக்களை வந்து பிராமணர்களுக்கு தானமும் பண்றாராம். அந்த பிராமணர்களும் அதெல்லாத்தையும் வாங்கிண்டு திருப்பியும் குழந்தைய ஆசீர்வாதம் பண்றா. மந்திரங்களை தெரிஞ்சவாளும் யோகிகளுமா இருக்கக்கூடிய பிராமணர்களால செய்யப்படக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஒரு பொழுதும் பயனற்றதாக ஆகிறது கிடையாது. அதனாலதான் இவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாளாம். அதுக்கப்புறம் யசோதை என்ன பண்றா, தன்னோட மடியில குழந்தைய வச்சுட்டு கொஞ்சின்னு இருக்கா. அப்போ குழந்தை என்ன பண்றதுன்னா மலையோட சிகரம் போல பாரமா இருக்கிற மாதிரி தோணித்தான். அதனால இப்ப என்ன பண்றா, அதை தூக்க முடியாம அந்த குழந்தைய பூமியில வச்சு ரொம்ப ஆச்சரியம் அடைறா. என்ன என்னைக்குமே இல்லாம இந்த குழந்தை இவ்ளோ ஒரு வெயிட்டா இருக்கே அப்படின்னு பாக்குறா. அப்ப என்ன பண்றான்னா பெருமாளை தியானம் பண்ணி வீட்டு வேலைகள்லயே அவ போய் இது பண்ணிட்டா. ஏன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு எடுக்கிறா, ஆனா அந்த குழந்தை எப்படி இருக்கு, ரொம்ப வெயிட்டா இருக்கான். அப்போ அவளுக்கு தெரியல கிருஷ்ணரோட வயத்துக்குள்ளதான் இந்த உலகமே இருக்கு அப்படிங்கிறது தெரியாம இருக்காளாம். அப்போ அந்த சமயத்துல என்ன ஆகுறது, கம்சனோட வேலைக்காரனும் கம்சனால தூண்டப்பட்டவனுமா இருக்கக்கூடிய திருணாவர்த்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் என்ன பண்றான், சுழல் காத்தோட ஸ்வரூபம் எடுத்துண்டு அந்த பூமியில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணனா இருக்கக்கூடிய குழந்தைய தூக்கிண்டு அந்த இடத்துக்கு ஓடி போயிடுறான். சோ இதனாலதான் அந்த குழந்தைய வந்து வெயிட்டா உணர்ந்திருக்கு அப்படிங்கிறான். அந்த காத்தோட அந்த கோரமான ஒரு சப்தத்தால திக்குகள் எல்லா இடத்துலயும் அந்த காத்து வந்து ரொம்ப எதிரொலிக்கிறதாம். அப்போ ஒரு முகூர்த்த காலம் என்ன ஆகுதுன்னா கோகுலம் முழுக்க கூட ஒரு இருள் மூடினா போல அந்த தூளியால, அதாவது அந்த காத்து பறந்து வருது இல்லையா, தூசினால மறைக்கப்பட்டதாம். அந்த தூளினால என்ன ஆச்சுன்னா கோகுலத்துல வசிக்கிறவா எல்லாரும் கண்ணை மூடின்ட்டான். அப்ப யசோதை வந்து எந்த இடத்துல குழந்தைய வச்சிருந்தாலோ அப்ப அந்த இடத்துல இப்ப குழந்தைய காணுமா. அப்போ திருணாவர்த்தனால வந்து வாரி இறைக்கப்பட்ட அந்த கற்களால பீடிக்கப்பட்டு எல்லாரும் என்ன பண்றா, நீ முன்னாடி இருக்கிறவா யாருங்கிறதே பார்க்க முடியாம இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கொடுமையான காத்துனால மண்மழை பெஞ்சுட்டே இருக்கான். அப்போ அந்த குழந்தைய பார்க்காம அந்த தாய் என்ன பண்றான்னா ஒரு கண்ணுக்குட்டியை இழந்த பசு போல ரொம்பவும் துக்கமாக அந்த கீழே விழுந்துட்டுறாளாம். அப்போ காத்துனால உண்டான அந்த மண்மழை இப்ப அடங்குறது. அப்ப கோபிகைகளும் யசோதை அழறத பார்த்துட்டு என்ன பண்றான்னா, எதுக்கு இவ இவ்வளவு சத்தமா அழுதுன்னு இருக்கா அப்படின்னு கிருஷ்ணரை காணாம இவ எல்லாரும் இப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்து அழறாளாம். அப்போ சுழல் காத்தோட ஸ்வரூபத்தோட அந்த கிருஷ்ணரை தூக்கிண்டு ஆகாய மார்க்கமாக போயிட்டு இருக்கக்கூடிய திருணாவர்த்தன் இப்ப என்ன பண்றான், வேகம் குறைந்தவனாக அந்த கிருஷ்ணனை வந்து இப்ப தூக்கறதுக்கு சக்தி இல்லாம ஆயிட்டான். ஏன்னா பெருமாள் நல்ல வெயிட்டா இருக்கார் இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சுதான் தன்னோட உடம்ப வெயிட்டா ஆக்கின்னு இருக்கார் பெருமாள். இப்ப என்ன பண்றான், காத்து வாக்குல போனவன் பெருமாளோட பாரம் தாங்காம அவன் தூக்க முடியாம போயிட்டானா. அப்ப திருணாவர்த்தன் என்ன பண்றான்னா, தன்னை காட்டிலும் கூட அந்த குழந்தை வந்து ரொம்ப பாரமாக இருந்ததுனால இது கல்லு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழந்தையை எப்படியாவது கீழே தள்ளிடணும் அப்படின்னு முயற்சி பண்றான். ஆனா அந்த குழந்தை என்ன பண்றதுன்னா அவனோட கழுத்தை கட்டின்றதுதான். அதனால என்ன ஆயிடுதுன்னா இப்படி ஒரு அற்புதமான குழந்தைய அவனால கீழே தள்ளவும் முடியல. இப்ப அசுரனோட கழுத்தை வந்து குழந்தை இறுக்கி பிடிச்சிருந்ததுனால அசுரனோட கண்கள் எப்படி இருக்கு, வெளியில வந்துடுதான். அவ்வளவு அளவுக்கு பெருமாள் வந்து இறுக்கி பிடிச்சுட்டாராம். இப்போ இவன் வந்து என்ன பண்றான்னா கதற முடியாம என்ன பண்றான், மரணம் அடைஞ்சு கழுத்தை பிடிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தையோட கோகுலத்துல வந்து விழறான். திருணாவர்த்தன் என்ன பண்றான், பெருமாளோட சேர்ந்து கோகுலத்துல திருப்பி வந்து விழறான். அப்போ பரமசிவனோட பானத்தினால அடிப்பட்ட திரிபுரம் போல ஆகாயத்திலிருந்து ஒரு கல் பாறையில விழுந்து அவனோட அவயங்கள்லாம் சிதறுண்டு கிடக்கக்கூடிய அந்த பயங்கரனா இருக்கக்கூடிய திருணாவர்த்தனை கோபிகைகள் எல்லாரும் என்ன பண்றா, ஒன்னா சேர்ந்து பாக்குறா, என்னது இது இவ்ளோ பெருசா வந்து விழுந்திருக்கு அப்படின்னு. அப்போ அசுரனால ஆகாயத்துக்கு கொண்டு போகப்பட்டதும் அதுக்கப்புறம் வந்து திருநாவர்த்தனோட அந்த கழுத்தை கட்டிண்டு மார்புல தொங்கின்னு இருக்கக்கூடிய அந்த குழந்தையை எடுத்துட்டு ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சு யசோதை கிட்ட இப்ப குடுக்கறான். இப்படி நந்தன் மாதிரி இருக்கக்கூடிய கோபர்களும் யசோதை மாதிரி இருக்கக்கூடிய கோபிகைகளும் க்ஷேமமாக திரும்பி வந்த அந்த குழந்தைய வந்து கிடைச்சிருத்து நம்மளுக்கு அந்த குழந்தை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காளாம். இப்போ இந்த குழந்தைய வந்து ராட்சசனானவன் கொல்ல முயற்சி பண்ணா கூட அந்த குழந்தை என்ன பண்ணிடுது, க்ஷேமமாக திரும்பி வந்ததாம். இது ரொம்பவும் அற்புதம் அப்படின்னு எல்லாம் சில பேர் பேசிக்கிறா. இன்னும் சில பேர் என்ன பேசிக்கிறான்னா, துஷ்டனா இருக்கக்கூடிய அசுரன் வந்து தன்னோட பாவத்தினால கொல்லப்பட்டு மரணம் அடைஞ்சான் அப்படின்னு பேசிக்கிறா. ஆனா சாதுவா இருக்கக்கூடிய குழந்தையானது எப்படியோ பிழைச்சிடுத்து, இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறா. இன்னும் சில பேர் என்ன பேசிக்கிறா, ஒருவேளை நம்ம என்ன தபஸ் பண்ணிட்டோம், பெருமாளை பூஜிச்சோமா, இல்லாட்டி குளம் வெட்டுற மாதிரி இருக்கக்கூடிய தர்மம் பண்ணோமா, இல்ல பஞ்சயக்ஞம் அக்னிஹோத்திரம் இதெல்லாம் பண்ணோமா, இல்ல எல்லா பிராணிகள் கிட்டையும் அன்பு பாராட்டினோமா அப்படின்னு மரணம் அடைஞ்சான் அப்படின்னு நினைக்கும்படியாக இருக்கக்கூடிய இந்த குழந்தையானது தெய்வ வசத்தால திரும்பி வந்துட்டானே, இது நம்ம எல்லாம் பண்ண புண்ணியம்தான் அப்படின்னு சொல்றா. நந்தகோபர் வந்து பிருகத்வனத்துல பல அது மாதிரி நிறைய ஆச்சரியம் அடைஞ்சு வசுதேவரோட வார்த்தையை நினைச்சு ஸ்லாகிக்கிறார். ஏன்னா நிறைய அபசகுணங்கள் நடக்க போறதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதெல்லாம் நினைச்சு இப்ப நந்தகோபர் நினைச்சு பாக்குறாராம். அப்புறம் ஒரு கால் யசோதை வந்து குழந்தைய மடியில வச்சுட்டு அந்த புத்திர சிநேகத்தினால அந்த ஸ்தன்யத்தை குழந்தைக்கு கொடுக்குறா. அதுக்கப்புறம் குழந்தை என்ன பண்றது, போதுமான வரையில பால் குடிச்சிட்டு திருப்பியும் அது சிரிச்சு விளையாட ஆரம்பிச்சிருத்தான். அப்படி விளையாடிட்டு இருக்கக்கூடிய அழகான முகத்தை இவ பாக்குறா. அப்ப குழந்தை வந்து கொட்டாவி விடுறது. அதோட வாயில என்னெல்லாம் பாக்குறா இவோ, ஆகாயம், பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், திக்குகள், அக்னி, வாயு, சமுத்திரங்கள், துவீபங்கள், மலைகள், நதிகள், காடுகள், ஸ்தாவர ஜங்கம ரூபிகளா இருக்கக்கூடிய பிராணிகள் எல்லாத்தையும் பெருமாள் வந்து காமிச்சு கொடுக்கிறாராம். இப்படி குழந்தையோட வயித்துல யசோதை என்ன பண்றா, ஒரு உலகமே அதுல வசிச்சுட்டு இருக்கிறத பார்த்து பயந்து போய் கண்களை மூடிண்டு திருப்பியும் ஆச்சரியத்தை அடையறா அப்படிங்கிறா. அதாவது கிருஷ்ணன் வந்து முதல்ல என்ன பார்த்தோம், சகடத்தை உதைக்கிறார்னு பார்த்தோம்ல, அது வந்து உடைஞ்சு விழறதுன்னு சொல்லியிருக்கு. திருநாவர்த்தன் மாதிரி இருக்கக்கூடியவர மாதிரி வண்டி வேஷத்தோட அசுரன் வந்தானா, இல்லாட்டி கிருஷ்ணரோட தொட்டிலுக்கு மேல வண்டி வைக்கப்பட்டிருந்ததா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு டவுட் வருது இல்லையா. இது வந்து அசுரன் இல்ல, வண்டின்னு சொல்றதுதான் உச்சிதம் அப்படிங்கிறா. ஏன் அப்படின்னாக்க மூலத்துல சகடம் அதாவது சொல்லி இருக்கிறதை ஒழிய அசுர சப்தம் ஒரு இடத்துலயும் இந்த இடத்துல சொல்லவே இல்லை அப்படிங்கிறா. அதே மாதிரி முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, பகாசுரன், வத்சாசுரன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவாலாம் சொல்ற இடத்துல அசுரன் அப்படின்னு சொல்லிதான் சொல்றா இந்த இடத்துல. சோ உண்மையிலேயே அவன் அசுரனாக இருந்தான்னா வண்டி வந்து உடைஞ்சு விழுந்ததுக்கு அப்புறமா அசுர ஸ்வரூபத்தோட விழுந்திருக்கணுமா. அப்போ அசுரர்கள்லாம் மறிச்சு போகும்போது தங்களோட ஸ்வரூபத்தை தானே எடுத்துப்பா அப்படிங்கிறா. அப்படி ராட்சச ஸ்வரூபத்தை அடைஞ்சதாகவும் இந்த இடத்துல சொல்லல. ஆனா முதலையும் வந்திருக்கு சகடாசுரன்னு சொல்லியிருக்கா. இந்த இடத்துல சகடன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கா, அசுரன்ற வார்த்தை இந்த இடத்துல பிரயோகப்படுத்தல அப்படிங்கறத இந்த இடத்துல திருப்பி சொல்றா.
சோ இந்த இடத்துல வந்து அதாவது இத பத்தி இந்த சகடாசுரவதம் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா வரும். பட் நம்மளுக்கு இந்த இடத்துல அசுரன்னு சொல்றது சொல்லலையே தவிர அங்க இருந்தவனும் ஒரு அசுரன் தான். குழந்தை என்ன பண்ணிட்டு தன்னோட பிஞ்சு கால்களால வண்டி ரூபத்துல வந்த அசுரனையும் மாச்சுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துலயும் எடுத்துக்கலாம். இதுதான் இந்த சாப்டரோட ஸ்டோரி. நாளைக்கு கிளாஸ்ல நம்ம இதோட ஸ்லோகத்தை பார்க்கலாம்.